அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் விடிந்து விட்டதை சொல்லும் மனித சலசலப்புகள் ஆனால் எனக்குள் அவளைப் பற்றிய சிலிர்ப்புகள் வாழ்நாளில் நம்மை எத்தனையோ வினாடிகள் கடந்து போகத்தான் செய்கிறது எப்போதாவது சிலாகித்து கடந்து போகும் ஒரு சில வினாடிகள்தான் மரணம் வரை மனதிற்குள்ளேயே பதியமிட்டு விடுகிறது நேற்றைய அந்த அறுபது வினாடிகள் என் மனதினுள்ளும் பதிந்துவிட்டது அந்த வினாடிகளுக்கு பின்தான் என்னுள் எத்தனை எத்தனை மாற்றங்கள் கிழ பகலிலும் விழிக்க மறுக்கும் விழிகள் கண் விழித்தால் கலைந்து போய்விடுமோ தேவதை அவளின் முகம் இப்படி நினைத்தே விலகிட மனமின்றி இமைப்போர்வைகள் நொடிக்கொரு தரும் மறு அவள் மட்டுமே என் மனத்திரையில் பிறகு நினைத்து கொள்ளலாம் என்று நொடிப்பொழுதும் தள்ளி வைக்க முடியாத அவளின் அழகு முகம் தென்றல் அவளின் புன்னகை புயலில் நான் சிதைந்து போனது உண்மைதான் நேற்று வரை மிக சுலபமாக கரைந்து போன கருப்பு பொழுதுகள் ஏனோ இன்று கண்களுக்குள்ளேயே கைதியாய் என்னை மீறிய ஏதோ ஓர் ஆவலில் வாசலில் வந்து நின்று வீதியை பார்க்கின்றேன் மிதிவண்டியில் தேவதை அவள் வந்து கொண்டிருப்பது போன்ற ஓர் உணர்வு இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்